ஹாய் மக்களே, welcome back to my channel. சமீபத்தில் தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக நம்ம கோயம்புத்தூரில் Lulu hypermarket open பண்ணியிருக்காங்க. Lulu மாலை பார்த்து வியந்து போகாதவங்களே இருக்க முடியாது. கேரளாவில் இருக்கிற கொச்சிங்கிற ஊருக்கு போயிருக்கிறவங்களும் சரி போகாதவங்களும் சரி, கொச்சின்னு சொன்னாலே அவங்க மைண்டில் முதல்ல வர ஒரு பிளேஸ் பார்த்தீங்கன்னா Lulu மால் தான். அந்த அளவுக்கு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஊராக இருந்தாலும் அதை விட Lulu மால் கொச்சினுக்குன்னு ஒரு பேரை எடுத்து கொடுத்துருக்குன்னு சொன்னால் அது மிகையாகாது. இந்த பெருமை வெறும் கொச்சினுக்கு மட்டும் கிடையாது, உலகத்தில் உள்ள இருபத்தி ரெண்டு நாடுகளில் பிரான்ச்சஸ் வச்சிருக்காங்க. ஒரு ரீட்டைல் ரெவல்யூஷனே பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பார்க்க போறோம்னா Lulu குரூப் ஆஃப் கம்பெனிஸோட சேர்மேனும் மேனேஜிங் டைரக்டருமான M A Yusuf Ali Abdul Kader அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி கேரளாவில் இருக்கிற ஒரு சின்ன கிராமத்தில் எளிமையான ஒரு குடும்பத்தில் பிறக்கிறாரு நம்ம yusufali. ஆரம்பகால பள்ளி படிப்பை கேரளாலேயே முடிக்கிறாரு. படிப்பில் அதிகம் நாட்டம் இருந்த காரணத்தினால குஜராத் போய் diploma in business management and administration அப்படிங்கிற படிப்பை முடிக்கிறாரு. காலேஜ் முடிச்சுட்டு சும்மா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல அவரோட மாமா எம் கே அப்துல்லா அபுதாபியில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவரு கூட இவர் வேலைக்கு சேர்றாரு. அவரு தான் இந்த Lulu குழுமத்தை முதல் முறையாக உருவாக்குனவர். ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு சாதாரணமான இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்த அவர் மாமா கிட்ட இவர் சேர்றாரு. மாமா தானே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இல்லாம இவர் வந்து இவரோட முழு திறமையும் அந்த பிசினஸ்ல காமிக்கிறாரு. சின்ன வயசுலேயே இவரோட கடின உழைப்பையும் இவரோட தொலைநோக்கு பார்வையும் பார்த்த இவங்க மாமா இவரை பார்த்து ரொம்பவே வியந்து போறாரு. அதுக்கப்புறம் சாதாரணமாக நடந்துட்டு இருந்த பிஸ்னஸை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஒரு ஹைப்பர் மார்க்கெட்டாக கன்வெர்ட் பண்ணுறாரு நம்ம yusufali. அந்த மாதிரி ஒரு புதுவிதமான பிஸ்னஸ் டெக்னிக்ஸை அரபு நாடுகளில் அது வரைக்கும் யாருமே பார்த்ததில்ல. அதனால அரபு நாட்டோட வர்த்தகத்தையே ஒரு புரட்டி போடுற விஷயமா அது அமையுது. அந்த வெற்றியை பார்த்ததோடு இல்லாமல் அவர் கடந்த முப்பது வருஷத்தில் இரநூறுக்கும் மேற்பட்ட பிரான்ச்சஸை ஓப்பன் பண்ணுறாரு. பெரும்பாலும் அதில் நூறுக்கும் மேற்பட்ட பிரான்ச்சஸ் பார்த்தீங்கன்னா மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸில் தான் இருக்குது. எங்கெல்லாம்னு பார்த்தீங்கன்னா India, Indonesia, China, Kenya, Sri Lanka, Uganda, Qatar, Oman, Kuwait, Bahrain, Egypt, Thailand, Vietnam, Malaysia, Philippines, England, America போன்ற நாடுகள் எல்லாத்துலேயுமே ஓப்பன் பண்ணுறாரு. அதில் ரொம்ப சிறப்பான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உலகத்தில் உள்ள ஒரு லட்சத்துக்கும் மேலே இருக்கிறவங்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதில் முக்கியமாக இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே வேலை கொடுத்துருக்காரு. இதோட அவர் வெற்றி வரலாறு முடியுதான்னு பார்த்தா அதுதான் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் உலக பணக்கார பட்டியலில் அவர் ஐநூற்றி எண்பத்தி ஒன்பதாவது இடத்தை பிடிக்கிறாரு. அதுலேயும் இந்தியாவில் இருபத்தி ஒன்பதாவது இடத்தை பிடிக்கிறாரு. Lulu குரூப் ஆஃப் கம்பெனிஸோட ஆண்டு வருமானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா seven point four billion U S டாலர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அவரோட வெற்றி படிக்கட்டும் வெற்றி சரித்திரமும் அதோட முடியல.
ஏகப்பட்ட அவார்ட்ஸ்களை வாங்கி குவிக்கிறாரு. அதில் குறிப்பாக சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி நாலில் கமாண்டர் அவார்ட், ரெண்டாயிரத்தி அஞ்சில் பர்வாஷி பாரதிய சம்மன் அவார்ட், ரெண்டாயிரத்தி எட்டில் பத்மஸ்ரீ அவார்ட், ரெண்டாயிரத்தி பத்தில் business man of the year two thousand nine award, ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்ட், ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஸ்விஸ் அம்பாசிடர் அவார்ட், அதே வருஷத்தில் most influential Asian business leader award, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அது மட்டும் இல்லாமல் சில டாக்டரேட் பட்டங்களும் அவர் வாங்குறாரு. அலிகாட் முஸ்லீம் யூனிவர்சிட்டியில் ரெண்டாயிரத்தி பதினாலில் வாங்குறாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மிடில் செக்ஸ் யூனிவர்சிட்டியில் வாங்குறாரு. அதே வருஷத்தில் மகாத்மா காந்தி யூனிவர்சிட்டி கேரளாலையும் வாங்குறாரு. அது மட்டும் இல்லாமல் வெறும் அரபியர்களே தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அபுதாபி தொழில்துறை இயக்குனராக இவர் தொடர்ந்து மூணு வாட்டி தேர்ந்தெடுக்கப்படுறாரு. என்னதான் அரபு நாடுகளில் பேரும் புகழும் அவருக்கு உச்சியில் இருந்தாலும் பிறந்த நாட்டையும் பிறந்த மண்ணையும் அவர் மறக்கல. அதுக்கு சான்றாதான் கொச்சியில் அவருக்குன்னு சொந்தமாக ஒரு வீடு கட்டியிருக்காரு. கிடைக்கிற நேரங்களில் அவர் அங்கே வந்து தங்குறதும் உண்டு. ஆனால் அங்கே அவருக்கு ஒரு ஆபத்து காத்துக்கிட்டு இருக்குங்கிறது அவருக்கு தெரியாமல் போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஒரு பிரான்ச் ஓப்பனிங்காக கொச்சின் வந்திருந்த அவர் அவர் நண்பரை பார்க்கறதுக்காக அவர் குடும்பத்தினரோட அவர் நண்பர்களையும் கூட்டிகிட்டு ஒரு பிரைவேட் ஹெலிகாப்டரில் போயிருக்காரு. அந்த நேரத்தில் கனமழை காரணமாக எதிர்பாராத விதமாக அந்த ஹெலிகாப்டரில் ஒரு எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் ஆகி சடனாக ஆக்சிடென்ட் ஆயிடுது. அவர் பிழைக்கிறதே கஷ்டங்கிற செய்தி உலகமெங்கும் பரவ தொடங்குச்சு. ஆனால் ஒரு இருபத்தஞ்சு பேர் டாக்டர்ஸ் கொண்ட டீம் அவரை தீவிர சிகிச்சையின் மூலமாக அவரை காப்பாற்றிட்டாங்க. அவர் அவரோட மறுபிறவினை அதை அவர் சொல்லிக்கிறாரு. அந்த பெரிய ஆக்சிடென்ட்லேருந்து அவர் தப்பிச்சு வந்து சரியானதும் மீண்டும் அதே இடத்துக்கு போய் அவர் காப்பாற்றினவங்களை எல்லாத்தையும் பார்த்து அவங்க வீட்டுக்கே போய் எல்லாத்துக்கும் நன்றி செலுத்தியிருக்காரு. இவ்வளோ பிஸியான நேரங்களிலும் அவரோட பேஷனை அவர் கைவிட்டதே கிடையாது. கார் கலெக்ஷனில் ரொம்ப ஈடுபாடு கொண்ட அவர் ஏகப்பட்ட கார் கலெக்ஷன் இந்தியாவிலையும் வெளிநாடுகள்லையும் வச்சிருக்காரு. அந்த கார் கலெக்ஷன் பட்டியலை சொல்லணும்னா இன்னொரு தனி வீடியோ போடணும், அந்த அளவுக்கு கலெக்ஷன் வச்சிருக்காரு. அவரோட வாழ்க்கையில இந்த அளவுக்கு வளர்ந்திருந்தாலும் மற்றவங்களோட வாழ்க்கையிலையும் அவரோட பங்கு இருக்கணுங்கிறதுக்காக நிறைய சமூக சேவையையும் செஞ்சுட்டு வராரு. அதுல குறிப்பா சில விஷயங்களை சொல்லணும்னா இந்தியாவில் வந்த சுனாமி ஆகட்டும், இல்லை பூகம்பம் ஆகட்டும், கேரளாவில் வந்த வெள்ளம் ஆகட்டும், இல்லை கொரோனாவாகட்டும், எல்லாத்துக்குமே ஒரு தனி ட்ரஸ்டே ஓப்பன் பண்ணி அது மூலியமா நல்ல திட்டங்களை செஞ்சுட்டு வராரு. சார்ஜால வெளிநாடுலேருந்து வேலைக்கு வந்தவங்கள இறந்து கைவிடப்பட்டவங்களை அடக்கம் பண்றதுக்காகவே ஒரு பெரிய கல்லறையே வாங்கி வச்சிருக்காரு. அவருக்கு இருக்கிற இந்த ஹெல்பிங் டெண்டன்சி இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலகத்தில் இருக்க பல நாடுகள் இருக்கிற ஏழை மக்களுக்கு அவர் பலவிதமான சேவைகளை செஞ்சுட்டு வராரு. ஒரு சாதாரண ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து உலகத்தையே திரும்பி பார்க்க வச்ச ஒரு இந்தியர் என்பதில் நமக்கும் பெருமை தான். அவர் இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம் தான், உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. அது மட்டும்தான் அவரோட தாரக மந்திரமாக இருந்துட்டு வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான தகவலோட ஒரு சூப்பரான வீடியோவில் அகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from Musthafa Vlogs.